ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் கேப்சிகம் வச்சு சிம்பிளான ஒரு ரெசிபி, சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மெயின் இன்க்ரீடியன்ட் இதெல்லாம் தான். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெட் கேப்சிகம், ஒரு க்ரீன் கேப்சிகம், கூடவே ஒரு பாக்கெட் பன்னீர். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு கர்டு, தயிர், கெட்டியான தயிராக வந்து எடுத்து வச்சுருக்கேன் நான். நம்ம வீட்டில் செய்கிறது வந்து புளிப்பாக இருக்கும். இது வந்து கடையில் வாங்கக்கூடிய தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். வீட்டிலேயே உங்ககிட்ட புளிப்பு கம்மியான தயிர் இருக்குன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சு அதில் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இல்லை ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா பன்னீர், அந்த பன்னீரை ஆட் பண்ணி லைட்டாக ஒரு உப்பு போட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி லைட்டாக வந்து ரோஸ்ட் ஆகுற மாதிரி எடுத்துக்கிறேன் நான். இது இந்த அளவுக்கு நமக்கு ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆன உடனே நம்ம இதை வந்து தனியாக பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இதே அதே பேன்லேயே கூட கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய ஆனியனை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா ஓரளவு ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வந்து வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சக்கூடிய கேப்சிகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகத்தை ஆட் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த காய்க்கு வே தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு இந்த உப்பு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம காய் வந்து ஃபுல்லாக வந்து வேகணும்னு கிடையாது நமக்கு. இப்போ வந்து இதில் நம்ம என்ன சேர்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மிளகாத்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம் இதை.
இப்போ பாருங்க, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தயிர் தான் ஆட் பண்ணணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. தக்காளி பழம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி சேர்க்கலை இன்னைக்கு. தக்காளி சேர்க்கறதா இருந்தால் வெங்காயம் வதங்குற உடனே நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியோ பெரிய தக்காளி பழம் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம கேப்சிகத்துக்கு மட்டும்தான் உப்பு ஆட் பண்ணோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பன்னீர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி பன்னீர் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு இந்த டைமில் சென்ட்ரா வந்து கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டு இடம் விட்டு வச்சுட்டு இதில் வந்து ஒரு நாலு முட்டை வந்து நான் அடித்து ஊற்றிக்கிறேன். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து தண்ணி வந்து வந்து இந்த இதில் எதுவுமே கிடையாது. அதனால வந்து சீக்கிரமாக கரிஞ்சிரும். அதனால வந்து சிம்லேயே வச்சுட்டு நான் வந்து இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். மூடி போட்டு வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து முட்டை வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து லைட்டாக மொத்தமாக போட்டு கிளறிடாமல் லைட்டாக வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து நம்ம முட்டை எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ த உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சாப்பாடு கிளறும்போது கூட போட்டுக்கலாம். சாப்பாடு கிளறும்போது போடுறத விட இதில் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா வந்து கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெப்பர் தூவிக்கிறேன். பெப்பர் கொஞ்சம் தேவையான அளவுக்கு பெப்பரை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். இவ்வளோ தான் நமக்கு வந்து இந்த ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து சாப்பாடை வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். வச்சுட்டு அதை வந்து உதிரி உதிரியாக இருக்கிறதுக்காக ஒரு ட்ரேயில் வந்து நான் ஆற வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நமக்கு வந்து குழையாம சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம சூடாக தூக்கி போட்டு கிளறிட்டோம் அப்படின்னு சொன்னால் குழஞ்சிரும் சாப்பாடு. இப்போ சாதம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து நான் இப்போ எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு நான் மொத்தமாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இவ்வளோ தான். இப்போ மிக்ஸ் பண்ணி லைட்டாக வந்து மேலே மல்லி இலை தூவிக்கிறேன். அவ்வளோதான். சூப்பரான ரெசிபி, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சைட் டிஷ் எதுவுமே நமக்கு தேவைப்படாது. ஏன்னா இதில் முட்டை இருக்குது, பன்னீர் இருக்குது, தொட்டுக்கிறதுக்கு இதுவே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.